எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த கலந்துரையாடல் வந்து தினந்தோறும் நடக்க போகுது. அந்த கலந்துரையாடல் இங்கே தான் பண்ண போகிறோம். இந்த இடத்துக்குள்ளே தான் நம்ம தேர்வு பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த இடத்துக்குள்ளே இருந்து தான் ஒரு செயல் தொடங்கப்படும்னு நினைக்கிறோம். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து யோகானந்தரை பற்றி மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் பேச போகிறோம். அடுத்த நாள் திங்கட்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் confucius ஐ பற்றி பேச போகிறோம். confucius ஐ பற்றி நீங்கள் படிச்சிருக்கிறது, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிற செயலெல்லாம் தாண்டி ஒரு தியானத்தில் ஒரு யோகியோடைய வடிவம் நம்பகத்தன்மையில் தியானத்துக்குள்ளே காட்டப்படும். நம்ம படிச்சிருக்க வடிவத்துக்குள்ள அடுத்தடுத்த தலைமுறைகள் வர்றதுக்குள்ள கற்பனைகளை கலக்கப்படுகிறது. ஏதோ ஒரு இடை சொருவல்கள் சொருவப்படுது. அந்த இடை சொருவல்களை தான் நிஜமாக நினச்சிக்கிட்டு பல்வேறுபட்ட புத்தகங்களாக படித்து இதுதான் வரலாறு, இதுதான் ஒரு யோகியோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு யோகிக்கு உண்மையை தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தவத்தில் ஒரு மேல்நிலையை அடைந்தாதான் உயர்ந்த ஆற்றலை பற்றியோ ஒரு யோகியை பற்றியோ தெரிய முடியும். நமக்கு தவத்தில் confucius உக்கும் நமக்கு என்ன மாதிரி இருக்கு, யோகானந்தரா இருக்கட்டும் confucius ஆ இருக்கட்டும், தொடர்ந்து பேச போற எல்லா யோகியுமே நேரடியாக முப்பிறப்புல நமக்கு நேரடியாக தொடர்புல உள்ளவங்க. அந்த ஒரு செயல்தான் இதுக்குள்ள. இது ஒரு ஒரு யோகியை பரப்புரையெல்லாம் கிடையாது, ஒரு யோகியை புகழ்றதெல்லாம் கிடையாது. ஒரு யோகியை புகழ்ந்து ஒரு யோகியை பரப்புரை பண்ணியெல்லாம் எதுவும் கிடைக்க போறது கிடையாது. ஒரு நம்பகத்தன்மையா ஒரு யோகினா எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது சம்பந்தமாக தான் நம்ம வந்து ஒரு பெரிய உரையாடல் நிகழ்த்த போகிறோம். இந்த இடம்தான். அதனால வர்ற மாணவர்கள் பார்த்துக்கங்க. எல்லா நாட்கள்லையும் இனி வர்ற நாட்களில் ஒவ்வொரு யோகியை பற்றி விவாதிக்க போகிறோம். இந்த இடத்துக்குள்ளே உட்காந்து தான் நாற்பது மாணவர்கள் மட்டும்தான் அதுக்குள்ள ஒரு செயலாக இருக்கும். இந்த மலையை பார்த்து ஒரு பெரிய வடிவமாக பெரிய செயலாக்கமாக நம்ம வந்து செய்ய போகிறோம். அதனால் தினந்தோறும் இதுக்குள்ளே யார் வந்து அந்த மாலையிலிருந்து ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கு அந்த டூ ஹவர்ஸில் கலந்துக்க போகிறதுக்கு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அதை ஃபோன் பண்ணி முன்னாடியே உங்களுடைய தியானத்துக்கு மட்டும் ஒரு அறிவு சார்ந்து தியானத்துக்கு உடல் சார்ந்து வேற ஒரு வடிவத்துக்குள்ளே மாறுறதுக்கான வாய்ப்பை இதை உருவாக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கங்க. சனி ஞாயிறு மட்டும் மாலை கா மாலையும் சரி காலையும் சரி ரெண்டு கிளாஸ் இருக்கும். அந்த ரெண்டுலையுமே ஒரு யோகியோட செக்ஷன் மட்டும்தான் இருக்கும். இடையில ஆன்ம விடுதலைக்கும் மருத்துவ செயலாக்கத்துக்கும் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு செயலாக்கம் இருக்கும். அதுலேயும் அடுத்தடுத்த செயலாக இருக்கும். இது எப்பயுமே ஒரு வேலை செய்யணுங்கிறதுக்காக இல்லாமல் ஆத்மார்த்தமாக செய்யணும்னு நினைக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.